நீதி வென்றது, நியாயம் வென்றது, ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு கத்துறதுக்கான நேரம் இது கிடையாது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லி இருக்குது. ஆக்சுவலா இது வந்து நாம உடனே உணர்ச்சி பொங்க ஒரு கட்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரமே கிடையாது. ஏன்னா அனைத்து தரப்புமே அந்த 41 உயிர்களுக்கு நீதி வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது கூடவே சேர்ந்து நீதிமன்றங்கள் வந்து ஒரு 6 பாயிண்ட்ஸை எடுத்து வச்சு இந்த பாயிண்ட்ஸுக்கு எனக்கு திருப்தி இல்லை, எனக்கு சந்தேகம் இருக்குது, உச்சநீதிமன்றத்துக்கு எனக்கு இது சந்தேகம் இருக்குது, அதனால சிபிஐ கிட்ட ஒப்படைங்க, கூடவே வந்து ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட்ல ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிறாங்க. அது என்ன 6 பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் வரல. அது என்ன சந்தேகம் உச்சநீதிமன்றத்துக்கு வந்ததுக்கு, இது யார் யாரெல்லாம் கேஸ் போட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுக்கு இடையில இன்னைக்கு காலையில ஒரு சின்ன நியூஸ் வந்துச்சு பிளாஷா. அது பாத்தீங்கன்னா இந்த மனு போட்டாங்கல்ல பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ட்டு, இல்ல நாங்க போடவே இல்லை, எங்களுக்கு தெரியாம இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி எல்லாம் இந்த வீடியோல பார்ப்போம். மறக்காம நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா, எந்த கட்சியும் சாராம நடுநிலைமையா இருக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் அப்படி வீடியோக்கு கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுங்களேன், இது நிறைய பேருக்கு சென்றடைன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல அந்த 6 பாயிண்ட்ஸ் சொல்லிடுறேன். ஏன் அந்த 6 பாயிண்ட்ஸ் சொல்லணும்னா மற்ற விஷயத்தை பேசாம அந்த 6 பாயிண்ட்ஸ் சொல்றேன் அப்படின்னா, அந்த 6 பாயிண்ட்ஸ் சொன்னாதான் ஒருவேளை நீங்க வேற ஒரு கட்சிக்கு வந்து சார்பு நிலை இருந்து அந்த கட்சிக்கு வந்து நீங்க பேசக்கூடிய ஆளா கூட இருக்கலாம். ஆனா இந்த 6 பாயிண்ட்ஸுமே உண்மையிலுமே எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய கேள்விகள் தான். மனசு, அதாவது நாம அந்த முகமூடியை கழட்டி வச்சுட்டு ஒரு கட்சியில இருக்கேன் அப்படின்னு முகமூடி கழட்டி வச்சுட்டு நாம ஒரு மனுஷனா நின்று இது பார்ப்போம். ஏன்னா உச்சநீதிமன்றம் தான் நம்மளோட ஹையஸ்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. அந்த ஒரு அத்தாரிட்டி வச்சிருக்கிற உச்சநீதிமன்றமே இந்த கேள்வியை கேட்டிருக்குது. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா நீங்க நானெல்லாம் சர்வ சாதாரணங்க. ஆமா, நீங்களா நானும் சர்வ சாதாரணம். நாம போயிட்டு நமக்கு தலைவர் ஒரு தலைவர் வந்து இப்படி இருக்காரு, இன்னொரு தலைவர் இப்படி இருக்காரு, அவங்கள சார்ந்துகிட்டு நாம வந்து பேசக்கூடாது. ஏன்னா பாதிக்கப்பட்டது நம்ம கூட நம்ம அக்கா, நம்ம தம்பி, நம்ம குழந்தை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வோட இருந்தீங்கன்னா இந்த 6 பாயிண்ட்ஸையும் கொஞ்சம் பாருங்க. அந்த மொதல் பாயிண்ட் என்ன கேக்குறாங்கன்னா, கரூர்ல அங்க நெரிசல் நடந்துச்சு, பாடி இத்தனை கொண்டு வந்தீங்களே, ஒரே நாள்ல இவ்வளவு டாக்டர்ஸ் எங்க அங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்குது உச்சநீதிமன்றம். கேள்வி ரெண்டாவது, சரி ரைட்டு, இவ்வளவு பாடி வந்துச்சுல, அது எப்படி பிரேத பரிசோதனை, அந்த பிரேத பரிசோதனை எப்படி போஸ்ட்மார்ட்டம் எப்படி வந்து ஒரே நைட்ல முடிச்சீங்க அப்படின்ட்டு. நான் வந்து எனக்கு தெரியாது அவ்வளவு மெடிக்கல் அந்த விஷயம் தெரியாது, ஆனா கூகுள் பண்ணி தெரிஞ்சதுல கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 மணி நேரமாட்டு ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு 2 to 3.5 மணி நேரமாவது ஒரு பாடியை செக் பண்றதுக்கு ஆகும் அப்படின்னு வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அது மேபி ராங்கா கூட இருக்கலாம். குறைஞ்சது ஒரு 2-3 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அத்தனை 30 பாடிக்கும் எவ்வளவு நேரம் ஆகும்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீதி 11 பாடி அப்புறம் வந்துச்சு, ஆனா அது அந்த விஷயத்தை அப்புறம் பேசுவோம். ஆனா இந்த 30 ஃபர்ஸ்ட் சொன்னாங்கல்ல, அந்த 30 பாடிக்கு எப்படி ஒரே நேரத்துல எப்படி அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்துக்கு சந்தேகம் வந்திருக்குது. 2 பாயிண்ட் ஆயிடுச்சா? மூணாவது பாயிண்ட், அங்க எத்தனை டேபிள்ஸ் அங்க இருந்தது?
அங்க டேபிள்ஸ் வைக்கணும்ல இந்த பாடி, அந்த டேபிள்ஸ் எல்லாம் எத்தனை இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு. மூணாவது ஏன், நாலாவது ஏன் அங்க வந்து அவசர அவசரமாக இல்ல, அவசரம் கூட இல்லைங்க, ஏன் எரியூட்டப்பட்டீங்க, அத்தனை பாடியும் ஏன் எரிச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்கு வருது. அது ஒண்ணு. அடுத்தது வந்து இவங்க எல்லாம் இந்த பாடியில எரிச்சிட்டாங்க, சரி ரைட்டு இதெல்லாம் பண்ணிட்டீங்க. உயர்நீதிமன்றத்துல வந்து நம்ம சென்னை ஹைகோர்ட்ல வந்து ஒரு மனு தாக்கல் செஞ்சு அந்த கோர்ட்டு விசாரணைக்கு வந்துச்சுல்ல, அங்க வரும்போது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்களும் பல சேனலும் பார்த்திருப்பீங்க, டிவி மெயின் ஸ்ட்ரீமும் பார்த்திருப்பீங்க. அந்த பாதிக்கப்பட்ட, அதாவது நீங்க குற்றம் சாட்டக்கூடிய இவங்க தான் கொலைகாரர், அதை கொலைகாரன்னு சொல்றக்கூடாது, அந்த வார்த்தை தப்பு, அதாவது இவர் வந்ததால் தான் நெரிசல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அங்க தரப்பு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த தரப்பே இல்லாம எப்படி அந்த ஒரு தலைவரை பற்றி, அந்த கட்சியை சார்ந்த தலைவரை பற்றி நீங்க எப்படி தலைமை பண்பு இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சோ இந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. இது உண்மையிலுமே நியாயமான ஒரு விஷயமா தானே நமக்கு தோணுது. இது நானும் நீங்களோ கேட்கல, உச்ச நீதிமன்றமே அங்க கேட்டிருக்குது இந்த கேள்விகள்லாம். இதுக்கெல்லாம் நாம என்ன பதில் சொல்ல போறோம்? அதுக்கான பதில் தான் இவங்க கேட்டது. ஓகே, இவ்வளவு பாயிண்ட்ஸ் பார்த்துட்டோமா? இந்த பாயிண்ட்ஸை பார்த்தது நம்ம எதுக்காக பார்த்தோம், யாரு இதை போட்டாங்க அப்படிங்கிறது தான். இது கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் வந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி தான் இதுக்கு வந்து சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு. இன்னொரு ஃபைல் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்னொரு பெட்டிஷன் என்ன போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபரே அங்க வந்து இது வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஆறாவது பாயிண்ட் சொல்றதுக்கு தான் இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பாதிக்கப்பட்ட நபரே அங்க போயிருக்கிறாங்கல்ல, அவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்துக்கு இன்னொரு கேள்வியாகவும் இருக்குது. அத்தனை போலீஸ்கள், அதாவது நீங்க சொல்ற, அதாவது அரசாங்கமோ இல்ல பாதுகாப்பு கொடுத்த அத்தனை அதிகாரிகளும் சொல்ற விஷயம் ஒரு 500-600 பேர் போலீஸ் பாதுகாப்பு இருக்கும் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்களே, அவங்களுக்கு ஏன் அடிபடல அப்படிங்கிற ஒரு கேள்வி அங்க முன் வச்சிருக்கு. உச்சநீதிமன்றமும் அந்த கேள்வி கேட்டிருக்கு. அவங்க உள்ளுக்குள்ள இறங்கி அது பார்க்கலையா இல்ல என்ன விஷயங்கிறது தெரியல. ஆனா இது எல்லாமே அவங்களுக்கு உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு சந்தேகமா இருக்கு. ஆக மொத்தம் இந்த 6 கேள்விகளுக்குமே உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு சந்தேகங்கள் வலுக்கிறது. அந்த சந்தேகத்தின் வலுத்ததின் பேரில் இவங்க யாரு, தமிழக பாரதிய ஜனதா கட்சி கேட்டதன் பேரில் சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அவங்களோட கேட்ட கேள்விக்கும் அவங்க கேட்ட கோரிக்கைக்கும் இவங்க வந்து செவி சாய்ச்சிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் செவி சாய்ச்சிருக்குன்னு தான் சொல்றோம். ஏன்னா அவங்க ஒரு சிபிஐ ஃபார்ம் பண்றதுக்கு ரெடி பண்ணிருச்சு, அப்ரூவலும் கொடுத்துருச்சு, பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு. ஆனா தமிழக வெற்றி கழகம் கேட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் என்ன கேட்டுச்சு, நீங்க எனக்கு வந்து இங்க எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஓகே, ஆனா எஸ்ஐடி இவங்க ஃபார்ம் பண்ணதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க உச்சநீதிமன்றத்தில் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுங்க, அந்த உச்சநீதிமன்றம் ஃபார்ம் பண்ற அந்த எஸ்ஐடிக்கு தலைமை, அதாவது ஒரு மானிட்டர் பண்ற ஒருத்தர் வேணும், அது உங்க உச்சநீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியா இருந்தா இன்னும் நியாயமான ஒரு விஷயம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல கேட்டாங்க. இது எல்லாமே உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இது தவெக தரப்புக்கு ஒரு வலு சேர்க்கும் ஒரு விதமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப இவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்களா? ஆனா யார் யாரெல்லாம் இதுல இடம் பெறுவார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சிபிஐக்கு விசாரணைக்கு ஓகே. இப்போ இந்த தலைமை நீதிபதிக்கு வந்து தலைமை நீதிபதி குழுவுல வந்து 3 பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதை சொல்லியிருக்குது. அதுல 2 பேர் IPS அதிகாரிகள், அவர்கள் தமிழகத்தில் இருந்து வருபவர்கள், ஆனால் தமிழை பிறப்பிடமாக கொண்டவர்கள் இல்லை. அதாவது அங்க தமிழ்நாட்டுல பிறந்தவர்களா இருக்கக்கூடாது, ஆனா தமிழகத்தில் வேலை செய்ய ஒரு IPS அதிகாரியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றது. ஸோ இவங்க எல்லாமே இந்த தலைமை, அதாவது இந்த நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து மானிட்டர் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கீழே வேலை செய்வாங்க. இவங்க எல்லாருமே வேலை செஞ்சு அந்த சிபிஐ கிட்ட இருந்து விசாரணை எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சு ரிப்போர்ட் வந்து ஃபைனலா எடுத்துக்கிட்டு வரணும். ஆனா இது வருஷ கணக்குல கிடைச்சி ரிப்போர்ட் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. இது அவ்வளவு பெரிய ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயமா, மத்ததெல்லாம் சீரியஸா பண்றாங்களோ இல்லையோ, அது எப்படி அப்படிங்கிறது நம்ம அது நீதித்துறையை நாம கேள்வி கேட்கறதுக்கான நமக்கு கிடையாது, அந்த அதிகாரம் கிடையாது. ஆனா உச்சநீதிமன்றம் சொன்னது என்னன்னா, மாத மாதம் மாசம் மாசம் ரிப்போர்ட் எங்கிட்ட கொடு, அதாவது தலைமை நீதிபதி அவர்கள்கிட்ட வந்து மானிட்டர் பண்ற விஷயங்களை அங்க கொண்டாந்து கொடுக்கணும். அவர் மானிட்டர் பண்ணுவாரு, விசாரணை வந்து சேகரிச்சுக்குவாரு, சீக்கிரம் அது கோர்ட்டுக்கு கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த 6 பாயிண்ட்ஸும் யார் இதுக்கு கேஸ் போட்டாங்க, இதனோட வழக்கு நிலவரம் என்ன அப்படிங்கிறது தான். ஆனா இது உங்களுக்கு ஒரு இன்னொரு சந்தேகம் வரும், இது எப்பப்பா ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும் இல்லையா? வரணும். ஏன்னா இறந்தது யாரையும் மறக்க முடியாதுங்க. இன்ன வரைக்குமே அது வந்து நினைச்சோம்னா அந்த உள்ள டீட்டெயிலா போய் பார்த்தோம்னா அங்க அது எப்படி குழந்தை கதறி இருக்கும், இவங்க எப்படி நசுக்கி இருப்பாங்க, அங்க ஏன் அது உருவாச்சு அப்படின்னா நம் மனதை உயிருள்ள வரை அந்த கரூர் சம்பவம் அப்படின்னா மனசை உலுக்கிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அவங்க அந்த கேள்வி கேட்டு எவ்வளவு நாளுக்குள்ள நடக்கும், எவ்வளவு நாளுக்குள்ள சிபிஐ இன்கொயரி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா எனக்கு உண்மையிலுமே தெரியாது. ஆனா கேட்டது வெறியில் ஒரு சும்மா கூகுள் இதெல்லாம் பண்ணணும் வரையில் அவங்க ஒரு 2-3 வார காலத்திற்குள் அவங்க விசாரணையை ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தான் இப்ப கிடைச்ச தகவல். மேபி நாளைக்கு உண்மையிலுமே எவ்வளவுக்கு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களுக்கான ஒரு டீட்டெயில்ஸ் கிடைக்கணும் இல்லையா நமக்கு. ஏன்னா அவ்வளவு விஷயம் வந்து சிபிஐக்குள்ள போக தெரியாது. அவங்களுக்கு வந்து அந்த ரெக்கார்ட்ஸ், அதாவது எனக்கு இப்ப விசாரணை நடந்திருக்கிறது, ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து விசாரிச்சுட்டு போனாங்களா, ஆணையம் வந்து சென்ட்ரல் இருந்து வந்தாங்க, இங்கிருந்து விசாரிச்சுட்டு இருக்க தனிநபர் ஆணையம், இத்தனையும் வந்து ரிப்போர்ட் வந்து அங்க போகணும் இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் டைம் எடுக்கும். ஏன்னா நீங்களே பார்த்துருக்கும், ஒரு சிஐடி சீரியல் எடுத்துக்கிட்டீங்கனாலே சிஐடி சீரியல்ல வந்து அந்த கேஸை வந்து வேற ஒருத்தர் ஹேண்டில் பண்ணிருப்பாங்க. இவங்க எடுக்கும் போது அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட சப்மிட் பண்ணும். நிறைய படத்துல கூட பார்த்திருப்பீங்க, நாம விசாரிச்சுட்டு இருக்க இந்த கேஸை வந்து இவங்க கிட்ட கொடுக்கணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, சிக்கல்னு கிடையாது, ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப சொன்னேன் பாத்தியா, என்ன சொன்னேன், இப்படி வந்து ஒருத்தர் விசாரிச்சுட்டு இருக்கிற இடத்துல இருந்து இன்னொருத்தர்கிட்ட விசாரணை போகும்போது இங்கிருந்து இங்க ஃபைல்ஸ் வந்து இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அந்த டிரான்ஸ்ஃபர் பண்றது உண்மையா தான் இருக்க போகுது. ஆனா இது அவங்க கிட்ட இருந்து டேட்டாவை வாங்குறதுக்கு சிபிஐ அதிகாரிகள் வந்து ரொம்பவும் ஒரு மெனக்கெடணும் அப்படிங்கிறது தான். ஆனா கேட்டா கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம். ஆனா ஒரு சேலஞ்சுக்கான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல் இருக்குது, இது எஸ்ஐடி இங்க இப்ப ஃபார்ம் பண்ணது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கு. இப்போ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர சிபிஐ வந்து விசாரணை பண்ணி அந்த டேட்டாவை வாங்கி கோர்ட்டுக்கு சீக்கிரம் சப்மிட் பண்ண போகுது. உண்மை உண்மையிலுமே வெளியே வரப்போகுதுன்னு தான் நிதர்சன உண்மை. இதை தாண்டி எல்லாருமே நாம யோசிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இது வந்து தமிழக அரசாங்கத்தை மேல தப்பு சொல்லிட முடியாது. தமிழக அரசாங்கம் செஞ்ச விஷயத்த அவங்க என்ன கவர்மெண்ட் செய்யணுமோ அன்னைக்கு ராத்திரி வந்து செஞ்சாங்க, அவங்க கடமையை செஞ்சாங்க. ஆனா அதுக்குள்ள இத்தனை கேள்விகள் வருது அப்படிங்கும் போது அது தவறா இல்ல சரியா இல்ல வந்து உண்மையிலுமே அங்க ஒரு தவறு நடந்திருக்கு, யார் தரப்பு நடந்திருக்கு, இப்ப வரைக்குமே யார் தரப்புமே இது சொல்ல, அரசாங்கத்து மேல தவறு அப்படின்னு சொல்றாங்க, இந்த பக்கம் தவெக தரப்பு. இதை பத்தி நம்ம பேசவே கூடாது. ஏன்னா இப்ப வந்து நடந்த விஷயம் உங்களால சொல்ல முடியுமா யாரு தப்பு செஞ்சாங்கன்ட்டு? நீங்க ஒரு சார்பா இருந்தீங்கன்னா, நான் சொல்ற நியூட்ரலா இருந்து யோசிச்சு பாருங்க, இவங்க தான் தப்பு செஞ்சாங்க, இவங்க தான் தப்பு செஞ்சாங்க, நமக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் இருக்கும். நீங்க நான் இப்ப நானே கூட ஒரு கட்சிக்கு சம்மந்தப்பட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுங்களேன், நான் எனக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் தப்பு செஞ்சிருப்பாங்கன்னு. ஆனா அதுக்காக மட்டும் நம்ம நீதித்துறை அதுக்காக வேலை செஞ்சிடாது. நீதித்துறைன்னு ஒரு ப்ராப்பரான ஒரு என்கொயரி நடத்தும். அந்த என்கொயரியில் வந்து உண்மை கண்டிப்பா வெளியே வருங்கிறதான் என்னோட ஆணித்தனமான விஷயம். சோ பார்ப்போம். தமிழக வெற்றி கழகத்திற்கு அந்த வெற்றிங்கிற வார்த்தைக்கு இன்னைக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான், அதாவது நீதித்துறை கொடுத்த ஒரு அங்கீகாரம் தான் அந்த வெற்றி. அந்த தமிழக வெற்றி கழகம் போட்ட மனுவோ இல்ல போட்ட அந்த நீதித்துறையை நாடி அவங்க கேட்ட விஷயங்களுக்கு அவங்களுக்கு வெற்றி கிடைச்சதுதான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க கேட்டது கொடுத்துட்டாங்க, தமிழக பாஜக கேட்டதும் கொடுத்துட்டாங்க. சோ நாம எல்லாருமே இதுவரைக்கும் நம்புறது நீதித்துறை மட்டும்தான். நாம ஒரு தனி மனுஷங்கிட்ட போய் நீதி கேட்கணும். அந்த காலத்துல வந்து கொடுப்பா எல்லாம் ஆண்டவன் பாத்துக்குவோம் அப்படின்ட்டு, இப்ப பொறுத்த வரைக்கும் அந்த ஆண்டவன் பாத்துட்டான் பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராஸ் பண்ண முடியுது இல்லையா? அதனால அந்த நீதித்துறையை வந்து போய் கேட்டாதான் ப்ராப்பரான ஒரு விஷயம் நடக்கும். அந்த ப்ராப்பரான விஷயம் வந்து மக்களுக்கு தெரிய வரும். ஏன்னா கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய், அதாவது மெய்யினா உண்மை அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே அந்த பழமொழி வந்து நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்காகத்தான் நீதித்துறை வந்து போய் விசாரிப்பா, விசாரிச்சனால என்ன ஆகி போச்சு, அங்க ஒரு விஷயம் இருக்குது, நாங்க என்கொயரி பண்ணதுல இத்தனை கேஸ் வந்ததுல நான் பார்த்ததுல எனக்கு என்னமோ இவ்வளவு சந்தேகங்கள் வருது, நீங்க விசாரிச்சுட்டு தான் சொல்லுங்களேன். விசாரிச்சுட்டு சொன்னதுக்கு அப்புறம் பார்ப்போம் என்ன நடக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, யார் பக்கம் தப்பு, யார் தப்பு செஞ்சதால அவங்களுக்கு சரியான சாட்டை அடியும் சரியான தண்டனையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீதித்துறை வந்து இன்னைக்கு போட்ட உத்தரவு மக்கள் அனைவருக்கும் ஒரு சந்தோஷம் தான் கொடுத்திருக்கும். சந்தோஷம் மீன்ஸ் நீதி இன்னமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க மனசுல பதிச்சிருக்குது உச்ச நீதிமன்றம். அவங்களுக்கு ஒரு சல்யூட் சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், இந்த வீடியோ நிறைய பேருக்கு சென்றுன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.